வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் நன்றி. அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிக முக்கியமான செய்திகள். எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் செய்திகளை சந்திச்சிருக்காரு. திமுக ஆட்சி அகற்றக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாமே ஒருங்கிணைக்கணும், ஒன்றாக இணையணும். எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட இணைஞ்சு செயல்படணும். இதுதான் திமுகவோட கடைசி ஆண்டு, திமுகவுக்கு இதுதான் கடைசி ஆட்சி. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் எல்லாமே வந்து ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இது பண்ணியிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தவெக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசியிருந்தார். அது அவருடைய கருத்து அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். அவருடைய கருத்தாக இருந்தாலும் ஒத்த கருத்துடைய க கட்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைமுகமாக இல்லை நேரடியாகவோ தவெகவை வந்து அவர் கூப்பிட்றாரு. ஆனால் தவெகவில் ஏற்கனவே அவங்களுமே ஒரு பொதுக்குழு போட்டு எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க. விஜய முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கக்கூடியவங்க அவங்க தான் வந்து அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட தவெக கூட்டணி வைக்கணும் அப்படின்னம்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று திமுக எதிரி, அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக. அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கழட்டி விடணும். கழட்டி விட்டால் தான் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்த முடியும். சரி, தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தினா செங்கோட்டையன் தலைமையிலான குழுவில் தான் பேசணும். செங்கோட்டையன் அப்பாயின்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி அமைக்கிற குழு போய் பேசணும். இதெல்லாம் சாத்தியப்படுமா? அது இல்லாமல் பாஜக கழட்டி விட முடியுமா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கணும். இப்போ ஒத்து கருத்துடைய தலைவர்கள் எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து திமுக ஆட்சியை விட்டு அகற்றணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட கருத்தாக இருக்குது. இந்த கருத்துக்கு சிடி ஆர் நிர்மல்குமார் அவர் ஆர்டி அதிமுகவோட ஐடி விங்கில் இருந்தார். அவர் வந்து இப்போ தவெகவில் இருக்கிறாரு. அவர் உடனே சொல்லிட்டாரு, அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கெல்லாம் பொதுக்குழுவில் போட்டு சொன்னார், பாஜக கூட்டணி இத்தனை சதவீதம் வாங்கியிருக்கு, அதிமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளோ சதவீதம் வாங்கியிருக்கோம், ரெண்டையும் கூட்டினோம்னா நாங்கள் தான் திரும்பவும் அதிமுக தான் ஆட்சி அமைக்க முடியும், அதனால் வந்து எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் ஏன் வந்து ஒத்த கருத்துடைய கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. விஜய் வந்து எங்கள் தலைவரை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கக்கூடிய கட்சிக்காரர்களோட நாங்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துவோம். அது வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நாங்கள் கொள்கை எதிரியோட வந்து அவர் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காருல்ல, அதனால் வந்து நாங்கள் அவங்களோட பெருசாக நாங்கள் கூட்டணி வைக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சின்ன சர்க்கிள் தான். சின்ன சர்க்கிள் கிடையாது, பெரிய சர்க்கிள் தான். நேற்று கூட கேபி முனுசாமியை விட்டெல்லாம் விஜய் வந்து செங்கோட்டையன் அந்த சைடு போய் அந்த கட்சியை வலுப்படுத்திட்டார் கொங்கு பெல்ட்டில் அப்படிங்கிற கோபம் எடப்பாடி பழனிசாமி இருக்குது. அதை எடப்பாடி பழனிசாமி நேரடியாக காட்ட முடியாதுல்ல, அதனால வந்து அவர் என்ன செஞ்சார், செங்கோட்டையனை விட்டு இது கேபி முனுசாமியை வச்சு செங்கோட்டையனை திட்டுற மாதிரி விஜயையும் திட்டி ஒருமையில் பேசி அது மிகப்பெரிய ஒரு இதாயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒருங்கிணைந்து வாங்க செயல்படலாம், வாங்க திமுகவை வந்து வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, தவெகவை வரைஞ்சி வரைஞ்சி கூப்பிடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து ஒரு சர்வே எடுத்துருக்கிறாங்க. திமுக சர்வே எடுத்துருக்கிறதுல திரும்பவும் ஆட்சி அமைக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் வாக்கு சதவீதத்தில் வந்து திமுக கடந்த தேர்தலோட இந்த தேர்தலில் வந்து வாக்கு சதவீதம் குறையும், தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு சொல்லி சர்வே எடுத்துருவாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்க மருமகன் சபரீசன் வச்சுருக்க அந்த பெண் டீம் கிடையாது, தனியாக ஒரு இது வச்சுருக்கிறாங்க. அந்த இதில் மூலமாக சர்வே எடுத்துருக்காங்க. அது தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தாவேக்கானால திமுகவுக்கு ஏதாவது தாக்கம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா மாநகராட்சி மாநகரம் இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா தவெக வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகளை வந்து சராசரியாக எல்லா மாநகராட்சியிலுமே வச்சுருக்கிறாங்க, நகரத்துலேயும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் பெருசாக வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கு. எம்ஜிஆர் இப்போ கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருந்து அவர் செல்வாக்காக தான் இருந்தார். கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு பெருசாக செல்வாக்கு இல்லை, எட்டு சதவீதத்துக்கிட்ட தான் ஒரு வாக்கு சதவீதம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் அதிமுக ஓட்டுகளை தான் வந்து விஜய் பிரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த சர்வே சொல்லியிருக்கு. அப்போ அதிமுக ஓட்டுகளை பிரிக்கிறாரு அப்படின்னாலும் திமுக ஓட்டுகளும் சில சிதறி போக தான் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திமுகவுக்கு வாக்கு சதவீதங்கள் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு. அவர் வந்து வாங்க எல்லாம் ஒருங்கிணைந்து நம்மெல்லாம் செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விஜய் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு காங்கிரஸ் வரும் திமுக கூட்டணியிலேருந்து. ஏன்னா காங்கிரஸ்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி கூட விஜய் சமீபத்தில் சந்திச்சார். திமுக மேலிடம் வந்து அதிருப்தியில் இருந்தது. இந்த அதிருப்தியை சொன்னாங்க. ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி மேலே எந்த விதமான நடவடிக்கையும் ராகுல் காந்தி எடுக்கலை. ராகுல் காந்தி தொடர்ந்து என்ன செய்கிறாரு, தொகுதி பங்கீட்டில் வந்து திமுக நமக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது, த தென் தமிழ் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிறது நமக்கு சேஃப் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறார். ஆனால் பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இவங்க எல்லாமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வேற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன் நம்ம வந்து கூட்டணி தொடர்ந்து ஒரே கட்சியோட கூட்டணி இருக்கணும், நம்ம மாற்றி யோசிச்சு பார்ப்போமே, தாவேக்காவோட சேருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க மூலமாக தான் பார்த்தீங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் போய் சந்திச்சிருக்காரு. பிரியங்கா காந்தி தான் இப்போ வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க, தலையெடுத்து அவங்க தான் செயல்பட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அந்த சைடு போனால் கூட போயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காங்கிரஸ் போகுது அப்படின்னா கூட்டணி கட்சி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்குது அப்படின்னா விசிகாவும் அந்த சைடு போகும். ஏன்னா இப்போ வந்து விஜய் தரப்பில் வந்து காங்கிரஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி வந்து அவங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அதனால வந்து காங்கிரஸ் வந்து அங்கிட்ட தவெக சைடு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் எந்த சைடு கூட்டணி வைக்குதோ அந்த இடம் வந்து ஜெயிக்கும் அப்படின்னாலும் இந்த சர்வே திமுக தனிப்பட்ட முறையில் ஒரு தனி அமைப்பு மூலமாக எடுக்கப்பட்ட சர்வே, அவங்க சொல்கிற சர்வேகள் வந்து திமுக வந்து தனி பெரும்பான்மையில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால வந்து அவங்க கொஞ்சம் தெம்பாக இருந்தாலும் மாவட்ட செயலர் கூட்டம், ஆலோசனை கூட்டம் இதெல்லாம் வந்து நடத்தி அதில் கூட வந்து முதலமைச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சில விஷயங்களை எல்லாம் பேசியிருக்கிறார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக போட்டி போடும், நீங்கள் இறங்கி களத்தில் இறங்கி வேலை பாருங்கள், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்துச்சு இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் வந்துச்சு அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் விட்டு தரணும். அவங்க எந்தெந்த தொகுதி கேட்குறாங்களோ அந்த தொகுதியை விட்டு கொடுங்க. இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளுக்குன்னு தொகுதி உடன்படிக்கை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் ரெடி. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், வேலை பார்க்குறாங்க, வேலை பார்க்க சொல்லிட்டார். இதுதான் வந்து இதாக இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவில் வந்து இளைஞர் அணிங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணுவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஏஆர் படிவத்தின் மூலமாக தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேரை வந்து காலி பண்ணியிருக்காங்க. இதுவே திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. பாஜக வந்து எதை வேணாலும் செய்யும், நீங்கள் வந்து யார் யார் பேரெல்லாம் விடுபட்டிருக்கோ அவங்க பேரெல்லாம் போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவட்ட செயலர் ஆலோசனை கூட்டத்திலையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட பேரெல்லாம் வந்து திமுக காரங்க உடனே உடனே சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாஜக எதை வேணாலும் செய்யும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பீகார் மாதிரி பத்தாயிரத்தை வந்து போட்டுருவாங்க. பீகாரில் அப்படித்தானே ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பத்தாயிரரூபா போட்டாங்க. அதுக்கப்புறமா மகளிருக்கான உரிமை தொகை ஆண்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதை அப்புறமா ஆண்களுக்கு அனுப்பிச்சதெல்லாம் ரிட்டர்ன் கேட்டாங்க. யார் கொடுப்பா ரிட்டர்னு, ஆள போங்கடா அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. இப்போ அதே போல் ஒரு ஸ்கீமை வந்து பாஜக இங்கே வந்து ஏதாவது ஒரு கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அது இல்லாமல் திமுக வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி செஞ்சாலும் செய்வார், எதை வேணாலும் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் முதலமைச்சர் வந்து வேட்பாளர் ரெடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து களத்தில் இறங்கி அவங்களும் வேலை பார்ப்பாங்க. தவெக கூட காங்கிரஸ் போனாலும் சரி, விசிகா போனாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் போனாலும் சரி, யார் போனாலும் சரி, அதை பற்றி பெருசாக வந்து திமுக எடுத்துக்காது இந்த சூழ்நிலையில். ஏன்னா அந்த சைடு பாஜக அதிமுக அப்படிங்கிறது ஒரு வலுவான கூட்டணி இல்லாமல் இருக்குது. இங்கே வந்து தவெக சைடு போனாலும் பெருசாக வந்து நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. தவெகவை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி அந்த பகுதிகளில் மட்டும்தான் பெரிய செல்வாக்காக இருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் பெருசாக செல்வாக்கு இல்லை. அவர் வந்து கிராமப்புறங்களில் செல்வாக்காக இருக்கிற இடங்கள்ல ஃபுல்லாகவே அதிமுக விட்டால் தான் கபலீகரம் பண்ணுறாரு அப்படிங்கிற சூழ்நிலையில் நமக்கு ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் யோசிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தவெக வேணாம்னு நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, நினைக்கல, வெளியே பேச பேசுகிறாரு. ஆனால் உள்ள என்ன நினைக்கிறாரு, தவெக கூட்டணி வந்தால் தான் அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. தவெக இப்போ டிமாண்ட் பயங்கரமாக இருக்குது தவெகவை பொறுத்த வரைக்கும். செங்கோட்டையன் அந்த சைடு போயிட்டாரு. இனிமேல் அதிமுக பாஜக தவெக அப்படிங்கிற கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நயினார் நாகேந்திரன் நேரடியாகவே கூப்பிட்றாரு தவெகவை. இவர் வந்து வாங்க திமுக எதிர்க்கிற கட்சியெல்லாம் வாங்க ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிறாரு. ஒருங்கிணைந்து செயல்படுங்க எடப்பாடி பழனிசாமி, ஒருங்கிணைந்து செயல்படலாம். ஆனால் அவர் தவெகவோட கூட்டணி வச்சாலும் அதே தானே. எடப்பாடி பழனிசாமியோட போய் ஏன் விஜய் கூட்டணி வைக்கணும்? விஜயோட இவர் போய் கூட்டணி வைக்கலாம்ல. திமுக அகற்றணும் அப்படின்னா இவர் விஜயோட கூட்டணி வைக்கலாம்ல, ஏன் வந்து இவரோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற கேள்வியை தவெகல கேட்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.